இன்றைய உணவு. அமைதி ஏற்படுத்துவோர் பேறு பெற்றோர், ஏனெனில் அவர்கள் கடவுளின் மக்கள் என அழைக்கப்படுவர். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் ஐந்து அருள்வாக்கு ஒன்பது. அன்பிற்குரியவர்களே, பள்ளியில் மூன்று வயதில் அடியெடுத்து வைக்கும் குழந்தை பள்ளியில் எப்போதும் அமைதியாய் இருக்க பழகிக் கொள்கிறது. கிராமம் ஒன்று உண்டு. அங்கே பறவைகளின் ஒலியும் ஓடுகின்ற நீரின் ஓசையும் மிகுத்து காணப்படுமேயன்றி மக்கள் அமைதியுடன் வாழ்வர் என்பது செய்தி. உலக அமைதிக்காக ஜெபிப்பதும் உலக அமைதிக்கு காரணமாக இருப்போருக்கு உலக அமைதிக்கான நோபல் பரிசு கொடுப்பதும் நாள் கடமையிலும் நாட்டுக் கடமையிலும் சிறப்பான ஒன்று. இயேசு தம் திருத்தூதர்களை அனுப்பும் பொழுது வீட்டிற்குள் செல்லும் போதே வீட்டாருக்கு வாழ்த்து கூறுங்கள், வீட்டார் தகுதி உள்ளவராயிருந்தால் நீங்கள் வாழ்த்து கூறிய அமைதி அவர்கள் மேல் தங்கட்டும். மத்தேயு நற்செய்தி அதிகாரம் பத்து அருள்வாக்கு பதிமூன்று. குழந்தை ஒன்று உடல் நலன் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் சேர்க்கப்படுகிறது. பரிசோதித்த மருத்துவர்கள் குறிப்பிலும் ஆய்வு அறிக்கையிலும் குழந்தை இயல்பு நிலை என்றே காட்டுகிறது. மருத்துவரோ வீட்டில் இருக்கும் உறுப்பினர்கள் கோபமாகவோ சத்தமாகவோ பேசாதீர்கள், தொலைக்காட்சி தொலைபேசியின் பயன்பாடு அமைதியான சூழலை உருவாக்கட்டும் என பெற்றோரிடம் ஆலோசனை கூறிட அதனை பின்பற்றியதால் குழந்தை நலம் பெற்றதாக மருத்துவ சான்று கூறுகிறது. கடவுளின் மக்கள் எப்போதும் அமைதியையே ஏற்படுத்துவர் என்பது இறைவாக்கின் வெளிப்பாடு. அமைதி ஏற்படுத்துவோர் விதைத்த அமைதி என்னும் விதையிலிருந்து நீதி என்னும் கனி விளைகிறது. யாக்கோபு எழுதிய திருமுகம் அதிகாரம் மூன்று அருள்வாக்கு பதினெட்டு. வீடும் நாடும் உலகும் அமைதி பெற நீதி நிலைத்திட ஜெபித்திட இறைவா அருள் தாரும். இன்றைய நாள் இறையருளால் இயேசு சீடர்களுக்கு கூறியபடி வாழ்த்தும் அமைதியும் நம் இல்லங்களில் தங்கிட அனைவருக்கும் என் வாழ்த்துக்கள். அன்புடன் வயலட் ஆனந்த்.